பீமன் வலையொலியை தான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா காணொலியை முழுசா பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறீங்க. அதனால இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்காக 3 நொடி. சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுல ஏழைகள் தான் வந்து அதிகமா ஓட்டு போட்டிருக்காங்க. பணம் உள்ளவன் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டான் ஓட்டு போடுறதுக்கு. ஆனா இந்த தமிழ்நாடு அரசு பணம் உள்ளவனுக்காக ஒரு அரசாங்கமும், பணம் இல்லாதவர்களுக்காக ஏழ்மையான இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அரசாங்கமாகவும் செயல்படுகிறது. இதுல இருந்து பார்க்கும்போது
ம், ம், ம்.
அவனே வீடு இல்லை, அவனுக்கே வந்து வாழ்வாதாரம் இல்லாம அங்க வந்து குடியிருக்கான். அவனுக்கு முதல்ல நீ வாழ்வாதாரத்தை கொடுத்துட்டு தான் நீ காலி பண்ணணும்.
ம், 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 ம்.
மெரினா கடை இருக்கிற வந்து யார் வீட்டு சொத்து?
ம். பொது சொத்து. ம்.
அந்த பொது சொத்துல கொண்டு போய் எதுக்கு வந்து இத்தனை தலைவரை புதைச்சு வச்சிருக்கீங்க? அத்தனை தலைவர் முதலமைச்சர் தானே, அத்தனை தலைவர் முதலமைச்சரா இருந்தவன் தானே, அத்தனை பேர்த்துக்கும் வந்து அந்த இடத்துல எதுக்கு வந்து இடம் கொடுத்த? இடம் கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு?
ம். அதாவது கடற்கரையில இடம் கொடுக்கும்போது நீ ஆத்தங்கரையில கொடுக்க மாட்டேன்னு கேக்குறீங்களா?
அவன் வீடு. ஆமா, கடற்கரையில வந்து செத்தவனுக்கு நீ இடம் கொடுக்குற.
ம், ம், ம்.
அவன் முதலமைச்சரா இருந்து 1 லட்சம் ரூபா 1.5 லட்சம் ரூபா சம்பளம் வாங்கினவன், அவனுக்கு எதுக்கு ஃப்ரீயா நீ கடற்கரையில கொடுத்துருக்க?
ம், ம், ம். ம்.
இவனுக்கு அன்னாடும் காட்சி, அன்னாடும் காட்சி.
ம்.
அவன் வந்து வாழ்வாதாரத்தின் அடிப்படையில அவன் வந்து அந்த ஓரத்துல வந்து வந்து இடத்த போட்டு உட்காந்து அவன் ஆக்கிரமிப்பாளர். எப்படி ஆக்கிரமிப்பாளரா இருப்பேன்?
ம்.
உன்னுடைய கவர்மெண்ட்ல நீ ஒழுங்கா இந்த அரசாங்கத்துல இருந்து இந்த ஏழை எளியவர்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அரசாங்கம் அதை செய்யாதனால தானே அவன் போய் அங்க போய் குடியிருக்கான்.
ம்.
ஏன் அவனுக்கு நீ செய்ய மாட்டேங்கிற? எத்தனையோ பேர்த்துக்கு பெரும் பெரும் நில சுமந்தாருக்கு, பெரும் பெரும் வந்து வணிக துறையில இருக்கக்கூடிய பெரிய முதலாளிகளுக்கு பல கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ணக்கூடிய இந்த அரசாங்கம் சாதாரண மக்கள், அந்த சாதாரண மக்களுக்கு நீ வந்து இடம் கொடுத்து அவங்களுக்கு வாழ்வு உரிமையை கொடுக்கக்கூடிய அரசாங்கம் ஏன் கொடுக்க மாட்டேங்குது? அப்ப பணக்காரனுக்கு ஒரு சட்டம், ஏழை ஏழை எளியவர்களுக்கு ஒரு சட்டமா?
ம்.
இதுல வந்து நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் தலையிட்டு அதை நிறுத்துவதற்கு எவ்வளவு போராட்டம் எல்லாம் பண்ணாரு. ஆனா இந்த மக்கள் மறுபடியும் அவங்களுக்கு தான், இவங்களை இப்ப வெளியேற்றுறவங்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்க.
ம், ம், ம்.
நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க.
ம்.
இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து ஆட்சி அதிகாரத்துல வந்திருந்தா இன்னைக்கு வந்து நீ வெளியேற்றப்பட்டிருப்பியா?
ம்.
ஆனா இந்த அரசாங்கம் அதான் கொண்டு வந்தது யாரு? நீ தான்.
ம்.
நீ இப்ப ரோட்ல நிக்கிறல்ல, உன் வீட்டை இடிச்சு ரோட்ல நீ நிக்கிறல்ல, இந்த ரோட்ல நிக்கிற நீ தானே நீ உன்னை கொண்டு வந்த, உன் வீட்டை இடிக்கிறவனா நீ தானே கொண்டு வந்து நிப்பாட்டின.
ம்.
அப்ப உனக்கு அறிவு இல்லை.
ம்.
அப்ப நீ என்ன செஞ்சிருக்கணும்? யோசிச்சு போட்டிருக்கணும். 200 ரூபா கொடுக்குறான், 300 ரூபா கொடுக்குறான், 500 ரூபா கொடுக்குறான்னு சொல்லி நீ திமுக காரணி அண்ணா திமுக காரணி ஆட்சியில உட்கார வச்சேன்னா உன் நிலைமை இந்த நிலைமை தான்.
சரிங்க. இப்ப இதே மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல இடங்கள்ல ஆக்கிரமிப்புகளை வந்து அகற்றிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாலேயுமே வந்து ஒரு சில இடங்கள்ல அகற்றிருக்காங்க. ஆனா இந்த இடம் வந்து நீர்நிலை அப்படிங்கிற இடத்துல முதல் முதல்ல ஒருத்தர் வந்து கேட்கும்போது, பட்டா போடும்போதோ இல்ல வந்து அதுக்கான அனுமதி வாங்கும் போதோ, இதே அரசாங்க அதிகாரி தானே அந்த இடத்துல வீடு கட்டலாம்னு ஒரு அனுமதி கொடுத்திருப்பாரு, மின் இணைப்பு கொடுத்திருப்பாங்க. அப்படிங்கிறப்ப இதெல்லாம் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த மாதிரி ரேஷன் கார்டெல்லாம் கொடுத்திருப்பாங்கல்ல. அப்ப அவங்க இது எல்லாமே அரசாங்கத்தின் அடையாளம் அப்படிங்கிறப்ப அது வந்து அவங்களுக்கு தங்குறதுக்கான ஒரு இடங்கிறதுக்கான ஒரு உறுதியாகும் போது 30-40 வருஷம் கழிச்சு இப்ப வந்து அதை வந்து ஒரு ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி அதை பிரிச்சு எடுக்கிறாங்க அப்படின்னா அது என்னனால, அது எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்?
அதாவது அதான் சொன்னேன், அறிவாலயம்ங்கிற ஒரு கட்டடம் வந்து ஒரு நீர்நிலை உள்ள கட்டடம் தான்.
ம். ம்.
அவங்களுக்கு ஒரு சட்டம்.
ம். ம். ம்.
இந்த ஏழை எளியவரா இருக்கிறவங்க குடியிருப்ப நீ அகற்றன்னா இவங்களுக்கு ஒரு சட்டம் அப்படிங்கிற ஒரு பாரபட்சமான நிலையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
சென்னை மாநகரமே வந்து அதிகபட்சமாக 300 குளங்கள் உள்ள இடம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா மொத்த சென்னையுமே இடிச்சு தள்ளிட்டு குளமா மாத்திடலாமா?
குளமா இருக்கிறத குளமா விட்டு விடு,
இப்போதைக்கு இது வரைக்கும் என்ன நடந்துச்சோ அது வரைக்கும் இருக்கட்டும். இதுக்கப்புறம் வந்து ஆக்கிரமிப்புங்கிறது
அப்படி கிடையாது. குளமா இருக்கிறத மறுபடியும் குளமா ஆக்கு, அந்த ஆக்கிரிப்பை முத நீ எடு.
ம். அப்ப இன்னைக்கு அரசாங்கம் செஞ்சது சரிதானே? அப்போ குளமா இருக்கிறத குளமாவே விடு, இல்ல குளமா மாத்துனா இப்ப ஆத்தோமா இருக்கக்கூடிய கரையில இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு செஞ்சோன்னா காலி பண்றது நீங்க சொல்ற நியாயப்படி சரிதானே?
நான் என்ன சொல்றேன், வேளச்சேரி அப்படிங்கிற ஒரு இடம் வந்து குளம் தான், ஏரி தான்.
ம். ம்.
அந்த ஏரியை நீ ஏன் இன்னும் வரைக்கும் காலி பண்ணல
ம். அப்ப இங்கதான் நீங்க என்ன சொல்றீங்க, பணக்காரனுக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு சட்டம் சொல்றேன்.
சட்டம் அப்படின்னு வருது இல்ல. இன்னைக்கு வந்து எத்தனையோ ஏரிகளை மூடப்பட்டு அந்த இடத்தை கட்டணம் கட்டப்பட்டிருக்கு.
ம். கட்டடங்கள் கட்டப்பட்டு.
இந்த கட்டணம் கட்டுறதுக்கு அனுமதி யாரு கொடுத்தது? ஒரு குளத்தை மூடி கட்டடம் கட்டுவதற்கு அனுமதி யாரு கொடுத்தது? இந்த அரசாங்கம் தான். அந்த அரசாங்கத்துல ஆண்டவங்க தான். அந்த எம்எல்ஏ, எம்பி, மாநகராட்சியினுடைய நிர்வாகிகள், மாநகராட்சியை சார்ந்த கவுன்சிலர்கள், மாநகராட்சியினுடைய தலைவர், இவங்கெல்லாம் உட்பட்டு தானே இந்த நிலையை செஞ்சிருக்காங்க. அப்ப இந்த நிலையை நீ செய்யும் பொழுது நீ எங்க இருந்த?
சரி. நியாயமான கேள்வி. ரொம்ப நன்றி உங்களோட பதில்.
நன்றி.